வெள்ளக்காரங்கொய் படக்கி கோட்டை மேல கொடியை ஏத்தி சுதந்திரம் தான் பிறந்ததடி நைட்டுல, காதல் சுதந்திரம் தான் தவிக்குதடி இருட்டுல. இன்னும் இருட்டல. குன்றத்துல கோயில் கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல, உன்னை கோயில் கட்டி கும்பிட போற நெஞ்சில. இன்னாடி எல்லாம் மேலு நீ குடிப்பது சிந்து பாலு, எங்கிட்ட விடாதவின் சவாலு, ஒண்ணு விட்டேன்னு தான் திரும்பி போக்கு செவிலு. லெப்ட் செவிலு. காதலிச்சது பாவமா, காதலுக்கே சாபமா, பச்சை தண்ணி பல்லுல படுல பட்டினி, எனக்கு எது வந்தாலும் நீ தான் என் பத்தினி. தர்ம பத்தினி. குன்றத்துல கோயில் கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல, உன்னை கோயில் கட்டி கும்பிட போற நெஞ்சில.
அண்ணாத்த கீசி தப்பா டிகில் அடிங்கப்பா.
ஜோர கை தட்டுமா? ஜோர கை தட்டி அவரை உற்சாகமாக ஒரே காலில் பாருங்க, மூன்று பாடலுக்கு ஆடக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான நடன கலைஞனுக்காக எந்த மேடையில பார்த்திடாத ஒரு வித்தியாசமான நடன கலைஞர் சென்னை மாஸ்டர் லாரன்ஸ் சுரேஷ் ஸ்டூடெண்ட் திரைப்பட நடிகர். கைகளை தட்டி உற்சாகமாக. உண்மையிலேயே ஒரே கால் தான் இவருக்கு, கால் இரண்டு அல்ல. விபத்துல பத்தாம் வகுப்பு பரீட்சைக்கு போகும்போது ஒரு லாரி ஒரு கால்ல ஏறி ஒரு கால் இழந்து விட்டார். பாருங்க, என்னுடைய நடன சகோதரி கூட அந்த அன்பு நண்பருக்காக அன்பனை கொடுக்கிறாங்க. எவ்வளவோ செலவு பண்றோம், ஒரு குல்பி சாப்பிட்டா பத்து ரூபாய். இந்த கால் இல்லாத ஒரு மனுஷனுக்காக உங்க நண்பனை பெருந்தன்மையோடு வாரி வழங்குங்க. ஜோர கைத்தட்டி உற்சாகமாக. ஒரே கால் தான், உண்மையிலே ஒரே காலம் மூன்று பாடலுக்கு ஆடக்கூடிய சிறந்த நடன கலைஞர் அவர்.
பாருங்க, ஒரே காலில் ஆடக்கூடிய சிறந்த நடன கலைஞரை பாருங்க. மாஸ்டர் லாரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஸ்டூடெண்ட் எங்களுடைய நடன கலைஞர் நன்கொடை வாரி வழங்கிய ஒரு வேளை சாப்பாட்டுக்காக நமது ஊரை நம்பி சென்னையிலிருந்து வருகிறார். எங்களுடைய ஒரு கால் நடன கலைஞருக்காக நன்கொடை கொடுக்கும் அத்தனை நல்ல தெய்வங்களுக்கும் எங்கள் கலைத்துறை சார்பாக நன்றி. ஜோர கைத்தட்டுங்க, ஜோர கைத்தட்டு உற்சாகமா பாருங்க. ஒரு கால தலைகீழாக ஆடக்கூடிய ஒரு சிறந்த நடன கலைஞரை பாருங்க.
மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.
நன்கொடை கொடுக்கக்கூடியவர்களுக்கு மேடையிலிருந்து இந்த நடன கலைஞர் வராங்க.
தகவலும் வருவதில்லை எனக்குள்ள நான் அழுதா துடைக்கவே எனக்கு ஒரு நாதி.
பாருங்க, ஒரே கால் தாங்க, ஒரு கால் கிடையாது. உண்மையிலே ஒரு விபத்துல கால் இழந்துட்டாரு, நம்பிக்கை இழக்கவில்லை. இந்த நடன கலை ஜோர கைத்தட்டுங்க, ஜோர கைத்தட்டோடு இந்த நடன கலைஞருக்காக.
மனமே மனமே சபதம் வெல்லும் மட்டும் சாயாதே, விழியே விழியே இமையே
எவ்வளவோ செலவு பண்றாங்க, ஆனா ஆதரவு ஒரே கால் மனிதனுக்காக நன்கொடை கொடுத்து உதவக்கூடிய அந்த கரங்கள்.
மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். ஆட கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம், என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கம்.
மழைக்காகத்தான் மேகம், அடகலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனே வா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனே வா, மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது மகனே.
நன்கொடை கொடுக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக எங்களுடைய கீர்த்தி குமார் வழங்கும் நியூ சினி டான்ஸ் குரூப்பின் சார்பாக நன்றி. ஜோர கை தட்டுங்க. மீண்டும் இன்னொரு பாடலுக்காக தொடர்ச்சியாக ஒரே காலில் மூன்று பாடலுக்கு ஆடக்கூடிய மிக சிறந்த நடன கலைஞனுக்காக நன்கொடை கொடுக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மாஸ்டர் லாரன்ஸ் அவரிடத்திலே இது ஸ்டூடெண்டாக நடனத்திலே பெயர்ந்த ஒரு நடன கலைஞனுக்கு
எத்தனை பேர் வந்தாங்கடா, எத்தனை பேர் போனாங்கடா, சாதிச்சவர் மட்டும் இங்க சரையம் நின்னாங்கடா. கொண்டு வந்தது எதுவும் இல்ல, கொண்டு போவது எதுவும் இல்ல, ஒரு கை பார்த்துடலாம் வாழ்க்கையை ஜெயிச்சுடலாம். கொல்லுடா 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 உன் பயத்தை நீயும் கொல்லுடா, வெல்லுடா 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 உன் விதிய நீயும் வெல்லுடா.
நன்கொடை கொடுக்கும் அத்தனை இதயங்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி.
ஓடுடா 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 நீ காலில்லாம ஓடுடா, பாடுண்டா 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 உன் புகழ உலகம் பாடுண்டா. நில்லு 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 சொந்த காலில் நீயும் நில்லு நில்லு, தள்ளு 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 தலைமிதிய கையா தள்ளு தள்ளு. ஓ யானே ஓ யானே.
கஷ்டம் நஷ்டம் அது வந்து போகும், துயரம் ஒன்ன தாக்கும். எது வந்தாலும் துணிஞ்சு நில்லு, அது பயந்து ஓடும். இன்பம் மட்டும் வாழ வாழ்க்கை என்ன வாழ்க்கை போரு ஆகும். துன்பம் தாண்டி அந்த இன்பம் வந்தா வாழ்க்கை ஜோறு ஆகும். வலிய தள்ளி வையே, லட்சியத்தை உள்ள வையே.
பாருங்க, ஒரே கால ஆடி இருக்கக்கூடிய நடன கலைஞனை பாருங்க.
ஓடுண்டா ஓடுண்டா ஓடுண்டா,
ரெண்டு காலில் ஆட முடியாத நடனத்தை ஒரே காலில் மூன்று பாடலுக்கு ஆடக்கூடிய ஜோர கை தட்டுங்கள. அந்த ஒரு காலுக்காக கை தட்டுங்கள. பாருங்க, சிறந்த நடன கலைஞனுக்காக நன்கொடை கொடுக்கும் அத்தனை நல்லவர்கள் அனைவருக்கும்
உலகில் ஏத்துடா. கை காலு அது நல்லா இருந்தும் தூங்குற மூஞ்ச பாரு. பூனை மறந்து துள்ளி குதிக்கிற இந்த பையனை பாரு. கம்ப்யூட்டர் போல மூளை கொடுத்து சாமிய திட்டுறான் பாரு. கால் இல்லாம போனா கூட ஆடும் அழக பாரு. நம்பிக்கைய ஏத்திக்கடா, ரத்தத்துல சேர்த்துக்கடா, உண்மையா உழைச்சு நீயும் உலகத்தை மாத்திக்கடா. வாங்கடா வாங்கடா வாங்கடா, இனி வரும் காலம் நாமடா. தேடுண்டா தேடுண்டா தேடுண்டா, இந்த உலகம் ஒன்னா தேடுண்டா. பாடுண்டா பாடுண்டா பாடுண்டா, உன் வாழ்க்கை ஒரு பாடுண்டா. சேருண்டா சேருண்டா சேருண்டா, உனக்கும் கூட்டம் சேருண்டா. வீரத்தை காத்த
ஜோர கை தட்டுமா, ஜோரர் கை தட்டாடு. தாயினுடைய மணி கொடி, நமது தேசிய கீதத்தினுடைய வெற்றி கொடி. ஜோர கைத்தட்டி ஒரு கால மூன்று பாடலுக்கு தொடர்ச்சியாக ஆடிய எங்களுடைய நடன கலைஞருக்காக நன்கொடை கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய சென்னை திரைப்பட புகழ் கீர்த்தி குமார் குழுவின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இந்த ஊருக்கு வந்து PROGRAM பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா என்னோட மாஸ்டர் மாஸ்டர் லாகவா லாரன்ஸ் நான் மிகவும் பெருமையா சொல்லிக்கிறேன். எனக்கு அவர் இல்லைன்னா நான் இந்த ஸ்டேஜில் பண்ண முடியாது. என்னை இந்த இடத்துக்கு சிறைப்பாளராக வச்ச அண்ணன் கீர்த்திகுமாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே. ராந்தல் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பல் இல்லாமலே கழிப்பேனே. மீண்டும் இன்பம் மீண்டும் மீண்டும் தோன்றும் நெஞ்சில் தோன்றும் தோன்றும் தோன்றும். நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, உங்க சோகம் கலைக்கும் கலைக்கும் மந்திரி. நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, உங்க சோகம் கலைக்கும் கலைக்கும் மந்திரி. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே. சொப்பன சுந்தரி நான் தானே.
நூத்தி ரெண்டு பெட்ரோல் நூத்தி நூத்தி ரெண்டு.
மார்கழியை சித்திரையா மாத்திடுமே முத்தமண்ணு, பூக்கடையே இங்க வந்து பூஜை பண்ணும் கிட்ட நின்னு. ராத்திரிக்கும் தூக்கத்துக்கும் எப்பவும் ராசி இல்ல, ஏட்டத்துக்கும் கூட்டத்துக்கும் எப்பவும் பஞ்சம் இல்ல, மூங்கிலுக்கும் தென்றலுக்கும் சொந்தமும் தேவையில்லை, எங்களுக்கும் தேவதைக்கும் சம்பந்தம் அளவில்லை. அத்தனை பேரையும் அத்தானா மாத்திடும் சங்கமம் இங்கதான், சங்கமம் ஆகத்தான் ஆகத்தான். நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, உங்க சோகம் கலைக்கும் கலைக்கும் மந்திரி. நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, உங்க சோகம் கலைக்கும் கலைக்கும் மந்திரி. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுனா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா. ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. நீ ஒட்டு வச்ச தங்கக்கூடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
சத்தியத்தை ஜனம் காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாம்.